வணக்கம். Group 1 தேர்வுக்கான அறிவிக்கை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டுருச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் பழைய வினாத்தாள்கள் எல்லாத்தையும் தொகுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு குறள், புறநானூற்றிலிருந்து ஒரு செய்யுள் படித்தேன். தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றார் அன்ன அப்படிங்கக்கூடிய ஒரு செய்யுள். இந்த செய்யுளுடைய விளக்கம் வந்து நான் உங்களுக்கு சொல்லி விளக்க வைக்கணும்னு தெரிய வேண்டியதில்லை. ஒரு டைலாக், சினிமா டைலாக் வரும் இல்லையா, அது எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு அப்படிங்கிற மாதிரி, இந்த தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி நன்மையோ தீமையோ நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, இப்போ சில தீங்குகள் நீங்கள் செய்ய போய் தான் வந்து என்ன தீங்குகள் அப்படிங்கும்போது இந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் பிஹேவியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில நடவடிக்கைகள் வந்து என்ன உங்களுடைய வெற்றியை வந்து காலதாமதமாக்குது, இல்லை வெற்றி வந்து என்ன வெற்றி கிடைக்கிறதுலேருந்து நீங்கள் நழுவி போகிறீங்க அப்படின்னு கருதுகிறேன். ஸோ அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிறதான் விஷயம். இதை இன்னும் டீட்டெயில்டாக போய் பார்க்கும்போது ரெண்டு விஷயம் வந்து மேலோட்டமாக தெரிஞ்சுது. ஆனால் அதற்குள்ளே எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த பர்சனல் கான்ஃப்ளிக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உங்களுடைய உள் முரண்பாடு, உங்களுக்குள்ளே வந்து என்ன முரண்பாடு, அதாவது வந்து பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறது, ஆர்கியூ பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்னால நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகிறது, இது ஒரு ஒன்று இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், comparing yourself with others. மற்ற தேர்வில் வெற்றி பெற்றவர்களை, நம்ம கூட இருந்தவங்க வெற்றி பெற்றவங்க, இல்லை சோசியல் மீடியாவில் இடத்துல ஒருத்தவங்க வெற்றி பெற்றவங்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட நம்ம வந்து என்ன கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம மூடை வந்து என்ன ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு விஷயமும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து it is completely affecting. நான் சொல்கிறது உண்மை, சரியா? இப்போ இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்கா அப்படின்னா இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எரிமலை வெடிக்கும் போது புகை மேலே போகிற மாதிரி தான். ஆனால் அந்த under the beneath there is a lava, உள்ள லாவா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இதை தாண்டி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. வயசாகிக்கிட்டு இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ஒரு பியர் ப்ரெஷர் இருக்கலாம், ஃபினான்ஷியலாக வந்து என்ன இது இருக்கலாம், அதுக்கப்புறம் பர்சனல் லாஸ், உங்களோட ஏகப்பட்ட இழப்புகள் இருக்கலாம், இது எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து என்ன உங்களை வந்து ரொம்ப வந்து உங்களுடைய இதுவை வந்து இது பண்ணுறது. சரி, இப்போ இதுக்கு நான் சில சொல்யூஷன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு இது சூட்டபிள் ஆச்சுன்னா வந்து என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ முதல் விஷயம், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இடத்த வந்து என்ன ஆர்கனைஸ்டாக வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு டேபிளில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல அந்த டேபிளில் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்க போகிறீங்களோ அந்த சப்ஜெக்டுக்கான புத்தகத்தை மட்டும் அங்கே வைங்க, சரியா? அதற்கான ஒரு பேசிக் புக் சோர்ஸ் நீங்கள் ப்ரைமாக யூஸ் பண்ணுறது, சந்தேகம் வந்தால் ரெஃபர் பண்ணுறதுக்கு ஒரு புக்கு, அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், இந்த மூணு மட்டும்தான் இருக்கணும். இதை தாண்டி வேறு எதுவும் இருக்கக்கூடாது, சரியா? உங்கள் ஸ்டடி டேபிளை, உங்களுடைய ஸ்டடி பிளேஸை நீங்கள் ப்ராப்பராக வந்து என்ன ஆர்கனைஸ் பண்ணாலே you can prepare ஃபோக்கஸ்லி. நான் சொல்கிறது உண்மை. நான் நிறையா பேர் டேபிள்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஆஸ்பிரன்ஸ்லாம் பார்க்குறேன் இல்லையா? பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்ட்டுக்கு 10 புக்கு, இந்த மெட்டீரியல் நல்லா இருக்குது, அந்த மெட்டீரியல் நல்லா இருக்குது, கடைசி எந்த மெட்டீரியலையும் வந்து என்ன படிக்க மாட்டீங்க. ஸோ அதனால் முதல் விஷயம் அப்படிங்கிறது அந்த இது. ரெண்டாவது, it's a priority அப்படிங்கிறது வந்து மேட்டர். இப்போ போன Group 1 எழுதும்போது நமக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரியாது, தோராயமாக இந்த சப்ஜெக்ட்லேருந்து இவ்வளோ கேள்விகள் வரும்னு தான் தெரியும். ஆனால் இந்த முறை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் மார்க்ஸோட நமக்கு ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. Polity, economic and Tamil Nadu developmental administration, Tamil Nadu history and culture, தமிழக வரலாறு பண்பாடு பாரம்பரியம், இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழக வளர்ச்சி நிர்வாகம், இந்திய அரசியலமைப்பு, இந்த 4 சப்ஜெக்ட்ல இருந்து மட்டுமே வந்து என்ன 130 கேள்விகள் வருது. கட் ஆஃப் வந்து என்ன ஆல்வேஸ் இந்த 140, அதிகபட்சமாக 140, அது 1:ratio 1:50 இருந்தாலும் பரவாயில்ல, 1:20 இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ரேஞ்சில் தான் என்ன ஒரு 140 இந்த ரேஞ்சஸில் தான் வந்து என்ன இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இந்த சப்ஜெக்டை ப்ரையாரிட்டைஸ் கொடுத்து வந்து படிக்கணும். அப்போ வந்து என்னன்னா இப்போ இதில் 130 மார்க் அப்படின்னு ஒன்று, ஸோ யூனிட் 8க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீங்க, எதுனாலும் கொடுத்துங்க. இந்த இடத்துல வந்து என்னன்னா you should analyse yourself. For example, இப்போ போன முறைக்கும் இந்த முறைக்கும் ஒரு மைன்யூட் சேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமி முன்னாடி வந்து எக்கனாமி வந்து வெறும் ஒரு 10-12 கேள்வி, அதிகபட்சமாக 15 கேள்வி தான் கேட்பாங்க. இந்த முறை வந்து என்ன எக்கனாமியும் டெவலப்மெண்டல் அட்மினிஸ்ட்ரேஷனும் சேர்த்து 100 கேள்வி 50 கேள்வி கொடுத்துட்டாங்க. அப்போ you should எக்கனாமியில் நீங்கள் அதுக்கு முன்னாடி படிக்கும்போது ரொம்ப பேசிக்காக தான் படிச்சிருப்பீங்க, அது போதுமானதாக இருக்குமானா இருக்காது. அப்போ உங்களுடைய எதில் ஸ்ட்ரென்த் இல்லையோ அதில் வந்து என்ன நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, you are preparing mood based study. எனக்கு படிக்க என்னைக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் பார்க்குறீங்க, சரி பாஸ் ஆகிட்டான், ஓகே, அதனால என் மூடு வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. இல்லை சிஎஸ்கே மேட்ச் தோற்று போச்சு, இல்லைன்னா வந்து என்ன ஆன்லைனில் வந்து ஏதோ அந்த மாதிரி சிலபஸ் கொஸ்டின் கஷ்டமாக யூபிஎஸ்சி மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, இதனால் வந்து அப்போது இந்த மாதிரி மூட் பேஸ்டு ஸ்டடி இல்லாமல் நீங்கள் வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ரியலிஸ்டிக்கான ஒரு ஷெடியூலை வந்து வச்சுக்கணும். எடுத்த உடனே ஒரு மாதத்துக்கு ஷெடியூல் போட்டுலாம் படிக்கக்கூடாது. முதல்ல ஒரு வாரம் ஃபாலோ பண்ணுங்கள். If it is சக்ஸஸாக போச்சு அப்படின்னா அந்த ஒரு வாரத்தை 2 வாரமாக்கணும். அப்போ இந்த மாதிரி வந்து என்ன இது பண்ணுங்க, ஒரு மூட் பேஸ்டு ஸ்டடி அப்படிங்கக்கூடிய விஷயத்த கண்டிப்பாக தவிர்த்துருங்க. இது ரெண்டாவது. மூணாவது, அடுத்து இந்த மார்க் டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட் சீரீஸு இதெல்லாம் எழுதுறதே கிடையாது. இதெல்லாம் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இது. ஏன்னா நான் நிறைய பேரை பார்க்குறேன். ஒவ்வொரு பேட்ச்லேயும் நிறைய பேர் என்ரோல் பண்ணுவாங்க.
அந்த ஒரு 2-3 டெஸ்ட் நல்லா எழுதுவாங்க. அப்புறம் என்ன ஆயிடுவாங்கன்னா they will stagnate. அந்த 100 பேருங்கிறது என்ன ஆகும், ஒரு 60 பேர் ஆகும். ஒரு 7வது டெஸ்ட்டில் 60 பேருங்கிறது 20 பேர் ஆகும். கடைசி வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 பேருக்கு ஒற்றை இலக்கத்தில் வந்து இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நான் ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, நான் ஒரு டாப்பிக்கை நான் பெர்ஃபெக்டாக படிப்பேன், படித்து முடிச்சுட்டு தான் வந்து என்ன ஒரு தேர்வை வந்து நான் எழுதுவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ப்ரோகாஸ்டினேஷன் சொல்லப்படக்கூடிய விஷயம் தள்ளி நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், டுமாரோ நெவர் கம்ஸ். நாளை என்பது வந்து என்ன வரவே வராது, இப்பத்தில் இருக்குது. அப்போ வந்து என்னன்னா, நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ அதை வச்சு you have to face the examination. அதில் தப்பு பண்ணலாம், அந்த தப்புலேருந்து வந்து என்ன பாடம் கற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் டெஸ்ட் எழுதுனா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் டைம் மேனேஜ்மெண்ட்டோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதையோ உங்களால் வந்து என்ன மேனேஜ் பண்ண முடியும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது வந்து என்ன கொஞ்ச காலத்துக்கு உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கலாம், வேண்டான்னு சொல்கிறேன். உதாரணம் சொல்கிறேன், ஏன் தெரியுமா, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது என்ன அப்படின்னா இந்த சோஷியல் மீடியா தான், வேறு எதுவுமே கிடையாது. அது 2-3 வடிவங்களில் இருக்கும். முதல்ல ஒரு வெற்றியாளருடைய பேச்சை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சவங்க தான் படித்தாங்க, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, நான் இன்னும் இப்படியே தானே இருக்கேன் அப்படின்னு உங்கள் மூடு வந்து என்ன ஸ்பாயில் ஆகுது. உங்களை வந்து என்ன it is demotivate you, உங்களை டிமோட்டிவேட் பண்ணி அந்த நாளைய வந்து என்ன வேஸ்ட் ஆக்கிக்கிறது. சரியா? ஸோ அது ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இதுலலாம் இந்த யூடியூப் இதிலெல்லாம் வரக்கூடிய இந்த ஃபேன்சி நேமில் வரக்கூடிய என்னது மெட்டீரியல்ஸு அது இதெல்லாம் பார்த்துட்டு எதையும் படிக்கிறது கிடையாது. அப்புறம் அதோடு சேர்ந்து அது மட்டும் வராது, இந்த ரூமர்ஸும் வரும். இந்த ரூமர்ஸ் என்னென்னா, இந்த முறை வந்து TNPSC வந்து கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருக்கும், இந்த அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க அந்த விஷயம். ஸோ இந்த சோஷியல் மீடியாவிலேருந்து யூஸ் பண்ணுங்கள், லிமிட்டடாக யூஸ் பண்ணுங்கள். சரியா? இதை தாண்டி எப்போதுமே வந்து என்ன, you should be ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். சரியா? நீங்கள் வந்து எந்த அளவுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ அது உங்கள் ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பூஸ்ட் பண்ணும். முக்கியமாக உங்களை வந்து யாரோடையும் வந்து என்ன கம்பேர் பண்ணாதீங்க. டெஸ்ட்டு என்ரோல் பண்ணியிருந்தால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ இல்லையோ, நீங்கள் எது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ அதை வச்சு வந்து என்ன நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து தேர்வை வந்து எதிர்கொள்ளணும். அது நிறையா விஷயத்தை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். சரியா? இந்த விஷயங்கள் எல்லாமே தான் வந்து என்னன்னா உங்களை வந்து செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது. அதனால தான் அந்த குறள் வந்து ஞாபகம் அந்த செய்யுள் வந்து சொன்னேன், தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படிங்கிறது. ஸோ வெற்றியும் தோல்வியும் யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு, அது என் கையில் இல்லை. சரியா? அப்போ இந்த சூழலை வந்து நீங்கள் இந்த ஒரு 65 நாள் 70 நாள் குரூப் 4ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு மாதம் ஒரு 90 நாளில் வந்து நீங்கள் சரியாக இது பண்ணினா மட்டும்தான் வந்து என்ன நம்மளால் வெற்றி பெற முடியும். உங்களுடைய வெற்றி இன்னொருவருடைய கைகளில் இல்லை. இன்னொருத்தர் வெற்றி பெறுவதனால உங்களுடைய திறமையோ தகுதியோ வந்து என்ன குறைய போகிறதில்ல. நீங்கள் தான் குறிப்பாக உங்களை யாரோடையும் கம்பேர் பண்ணாமல் கன்சிஸ்டன்சியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அட்டைன் பண்ணணும்னு இல்லாமல் prepare whatever you know, prepare, தப்பு பண்ணுங்க, கற்றுக்கோங்க அப்படிங்கிறதான் வந்து என்ன இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு இது. ஸோ கடைசியாக ஒரு விளம்பரம். நம்ம வந்து இதுக்கான கோர்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி பவர் பிளேன்னு ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் கிராஷ் கோர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பவர் பேக் அப்படிங்கக்கூடிய இதில் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து என்ன நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தென் வழக்கம் போல் வந்து என்ன நம்ம செய்க பொருளை அப்படிங்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை வந்து என்ன I have published, you can subscribe, right? Thank you, all the best.